ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 12:4. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான், லோத்தும் அவனோடே கூட போனான். ஸோ 12:4 வந்து ஆபிரகாமுக்கு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஆபிரகாம் வந்து கர்த்தர் சொன்னபடி செஞ்சாங்க. ஸோ அப்படி கர்த்தர் சொன்னபடி செஞ்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சாங்க அப்படின்றத 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கலாம். கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றான். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். ஸோ இந்த சொன்னபடியே கர்த்தர் ஒரு காரியத்தை வந்து மனுஷர்களுக்கு, குறிக்கப்பட்ட மனுஷர்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மனுஷங்க வந்து அப்படியே சொன்னபடியே செஞ்சாங்க. அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வரும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இங்க வந்து அன்னைக்கு நோவா கொடுத்து பார்த்தோம். இன்னைக்கு என்னன்னா ஆபிரகாம் வந்து இருக்கும்போது அவங்க 12:1 பேசியிருப்பாங்க. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் இனத்தையும் நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ செஞ்சாங்க. ஸோ என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கர்த்தர் வந்து ஆபிரகாம உன் இனத்தை விட்டு உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு போ, தேசத்தை விட்டு புறப்பட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, வர வழியிலேயே அந்த அவங்களோட அப்பா வந்து ஒரு இடத்துல அந்த ஊர் என்ற தேசத்துல வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால மறுபடியும் இந்த ஆபிரகாம வந்து கூப்பிடுறாங்க, நான் உன்னை சொன்னேன்ல நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லும்போது, இப்போ சொல்ற 4ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். ஸோ கர்த்தர் சொன்ன மாதிரி என்ன பண்ணியாச்சு, புறப்பட்டு போயாச்சு. எங்க போயாச்சு, கானான் தேசத்தை நோக்கி இவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அடுத்து அவங்களுக்கு அதாவது கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னபடி ஃபர்ஸ்ட் போயிட்டாங்க. ரெண்டாவது அதுல நிலைச்சு நிக்கணும். நிலைச்சு நிக்காம என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு காரியமா ஆபிரகாம் இது பண்றாங்க. சோ கர்த்தர் சொல்லாத ஒரு இடத்துக்கு, அதாவது பஞ்சகாலம் வந்திருக்கும். பஞ்சகாலம் வந்தோடனே கர்த்தர்கிட்ட விசாரிக்கவே இல்லை. விசாரிக்காம எங்க போனாங்கன்னா எகிப்துக்கு போனாங்க. சோ அங்க எகிப்துக்கு போனதுனாலதான் நம்மளுக்கு பார்த்திருப்போம் ஆகார் வந்து அடிமை பெண்ணா வந்திருப்பாங்க. சோ சுய முயற்சி அங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது பண்ணுவாங்க, கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு, அப்போ வந்து அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சாராள் வந்து சுய முயற்சியில தன்னோட அடிமை பெண்ணை வந்து மறுமனையாட்டியா கொடுப்பாங்க. ஸோ அது கொடுக்கும்போது அதுவும் ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கர்த்தர் வந்துட்டு சொல்றாங்க 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, நீ தரிசனமாகி உத்தமமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவர் சொன்னபடி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா சில நேரத்துல நம்ம வழி விலக்கி போயிருவோம். அவரோட சொல்படிதான் நடப்போம், அவரோட சித்தத்தின்படிதான் நடப்போம். நம்மளும் சொல்லிடுவோம், அவரோட சித்தத்தின்படிதான் நான் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா சில காரியம் வந்து நம்மளுக்கு நடக்காம போகும்போது இதை நம்ம இப்படி செய்வோமா அப்படின்னு தன்னோட சுய முயற்சியில வந்து ஏதோ ஒரு காரியம், அது என்ன காரியம்ன்றது உங்களுக்கும் கர்த்தருக்கும் எனக்கும் கர்த்தருக்கும் தான் இருக்கும். சோ அப்படி வந்து அந்த சுய முயற்சியில ஈடுபடும் போது அது ஃபெயிலியர் ஆயிரும். ஃபெயிலியர் ஆகி நம்ம டவுன் ஆகி பின்னாடி போயிடக்கூடாது. அந்த இடத்துல வந்து பின்னாடி போகல. மறுபடியும் ஆபிரகாமுக்கு வந்து கர்த்தர் தரிசனமாகி உன்னை பெரிய ஜாதி ஆக்குவே, அங்க ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு, நீ உத்தமமா இரு. 99 வயசுல அவர் சொல்றாரு, நீ உத்தமமா இரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து வந்து ஒரு வருஷம் அந்த பாக்குறாரு, பார்க்கும்போது உத்தமமா இருக்கிறாங்க. அப்போ அந்த 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லி இருந்தபடியே என்ன பண்றாங்கன்னா ஒரு குமாரனை வந்து கொடுக்குறாங்க ரெண்டு பேர்த்துக்கும். சோ இதுதான் இன்னைக்கு என்ன அப்படின்னா, கர்த்தர் சொன்னபடி நம்ம செய்யும் போது அவர் நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு கிருபன் காலம் இருக்கும். கிருபையை வந்து கொடுக்குறாரு. கிருபை கொடுத்தது மட்டும் இல்லாம அங்க ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. சோ உத்தமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுய முயற்சி ஈடுபடக்கூடாது. அதுக்கடுத்து உத்தமமா இருக்கணும். இந்த ரெண்டையும் மட்டும், ரெண்டு தான் பிரதானமா வச்சிருந்தாரு. இந்த ரெண்டையும் அவங்க வந்து பண்ணதுனால என்ன அவங்களுக்கு ஆசீர்வாதம். கர்த்தர் சொன்னபடி நம்ம ஃபாலோ பண்ணோம், கீழ்ப்படிஞ்சோம். நோவாக்கு சொன்னாங்க, பலுகி பெருகுனாங்க, உடன்படிக்கை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே போலதான் இங்க வந்து என்ன ரிசல்ட், அவர் சொன்னபடி நம்ம நடக்கணும் அப்படின்னா கர்த்தர் வந்து ஃபர்ஸ்ட் நம்மள பேர் சொல்லி அழைப்பார், பெருமைப்படுத்துவார். நம்ம அந்த இதுல பார்க்கும்போது நம்மளோட பேரை வந்து பெருமைப்படுத்துவார், நம்மளோட இதை வந்து பலுகி பெருக பண்ணுவார். மூணாவது என்ன அப்படின்னா மேன்மைப்படுத்துவார். நம்மளோட பேர், நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு ஒரு வசனம் இருக்கும். அதுக்கடுத்து உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனமும் இருக்கும். சோ அவரோட சொல்படி நம்ம கேட்டு நடந்தோம் அப்படின்னா கர்த்தர் கண்டிப்பா நம்மளோட பேரை வந்து பெருமைப்படுத்துவார். ஆபிராம்ன்ற பேரு தெரியவே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இப்போ புதுசா ஒரு சர்ச்சுக்கு வந்தாங்கன்னா ஆபிரகாமை பத்தி படிச்சிருப்பாங்க, ஆபிராம்ன்ற பேரே மறந்துருக்கும். ஆனா அதான் மாத்தப்பட்ட பேரு தான் அங்க வந்து பெருமையா இருக்கும் இன்னி வரைக்கும். அப்போ ஆரம்பிச்சது இன்னி வரைக்கும் ஆபிரகாமோட சந்ததினா அந்த பேர் வந்து நிலைநாட்டப்பட்டு இருக்கு, அந்த பேர் வந்து பெருமைப்படுத்தப்பட்டு இருக்கு. சோ அந்த ஒரு இடத்துல ஒருவனாய் இருக்கையில் அழைத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப மட்டும் அவங்க கீழ்ப்படியாம இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவே முடியாது. சோ கர்த்தர் சொல்லும் போது அவர் சொன்னபடி அந்த பிசிறு தட்டாம இவங்க வந்து இடையில ரெண்டு தடவை வந்து இடையில வந்து இவங்க வழி விலகி போற மாதிரி செயல்கள் செஞ்சிருந்தாலும் அந்த எகிப்து பஞ்ச காலத்துல வந்து எகிப்து தேசத்துக்கு போனதா இருக்கட்டும், ரெண்டாவது வந்து ஆகார் மூலமா குழந்தை பெத்துக்கிறதா இருக்கட்டும், இது வந்து தன்னோட சுய முயற்சியில அவங்க ஆண்டவரோட பேச்சு கேட்காம போனாங்க. இருந்தாலும் கர்த்தர் வந்து கிருபையா மறுபடியும் அந்த ட்ராக்குக்கு கொண்டு வர்றதுக்கு அவரு ட்ராக்குக்கு கொண்டு வந்தார். அதே போலதான் நம்ம வழி விலகி போற மாதிரி தெரிஞ்சுன்னா கர்த்தர் கண்டிப்பா நம்மளை வந்து அந்த ட்ராக்குக்கு கொண்டு வருவாரு. கொண்டு வந்து அவர் சொன்னபடியே நம்மளுக்கு செய்து முடிப்பார். சோ கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு மட்டும் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்லியிருக்காரு. சோ அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம சுதந்தரிப்போம். கர்த்தர் சொன்னபடி அவரோட வழியில நடப்போம். அவரோட சித்தத்தின்படிதான். நம்மளுடைய மன விருப்பம், நம்மளுக்கு மன விருப்பம் வரும். நிறைய நிறைய காரியங்களை வந்து இது எனக்கு செய்யலாம், இது எனக்கு செய்யலாம்னு அதை வந்து நம்ம கர்த்தர்கிட்ட சொல்லணும். ஏன்னா வசனம் சொல்லியிருக்கு, உன் மன விருப்பத்தின்படி அவர் உனக்கு தந்தருளுவார் அப்படின்னு இருக்கு. ஆனா அதையுமே நம்ம எப்படி இது பண்ணா, ஏசப்பா என்னோட மனசுல இந்த காரியம் இருக்கு, அதை நீங்க உம்முடைய சித்தத்தின்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். சோ அப்படி இவங்க அப்படி சொல்லி நினைச்சு ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிருக்கலாம். ஏசப்பா இந்த மாதிரி வந்து என் மனைவி சொல்றாங்க, நான் ஆகார வந்து என்ன பண்ண, ஆகார் மூலமா தான் என் குழந்தை கொடுப்பீங்களான்னு அந்த இடத்துல ஏன்னா ஆபிரகாமுக்கு தேவன் எதுவுமே மறைச்சு வைக்கவே இல்லை. சோதோம் கொமோரா அழிக்க போகும்போது என்ன பண்றாங்கன்னா ஆபிரகாம்கிட்ட வராங்க. ஆபிரகாமை சந்திச்சுட்டு தான் சோதோம் கொமோராவை அழிக்கவே போறாங்க. எங்க போறாங்கன்றத சொல்லிட்டு போறாங்க, நான் இந்த மாதிரி சோதோம் கொமோராவை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஆபிரகாம வந்து தேவன் வந்து அப்படி தேவனுடைய சிநேகிதன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. சோ சிநேகிதன் பேசுறது மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு தடவும் பேசியிருப்பாரு. அப்ப கூப்பிட்ட நேரத்துல எல்லாம் ஆபிரகாமுக்கு தரிசனம் ஆயிருப்பாரு. ஆனா ஏன் அங்க கூப்பிடாம போயிருக்காங்க, அது வந்து இருக்கு. சோ அந்த சுய முயற்சி, அந்த சாராள் சொல்லும் போது ஆகாருக்கு வழியாதான் எனக்கு குழந்தை இருக்குமான்னு ஒரு ஜெபம் பண்ணியிருந்தாங்கன்னாவே அங்க என்ன இருந்திருக்கும் அப்படின்னா தெளிவுபடுத்திருப்பாங்க. சோ அதே போல நம்மளுக்கு சொல்லப்பட்ட காலம் வந்து சொல்லப்பட்ட காரியங்கள் நிறைவேறுற வரைக்கும் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம், நம்மளா சுய முயற்சி எடுக்காம ஆண்டவர்கிட்ட கேட்டுறணும். ஏசப்பா இது வந்து எனக்கு இந்த மாதிரி விருப்பம் இருக்கு, இதை செய்யவா, கரெக்டா அப்படின்னு நம்ம கேட்டுட்டு நம்ம இது பண்ணும்போது கர்த்தர் அங்க சொல்லுவாரு, இல்ல நீ செய்யாத, இல்ல நீ செய்யி, நான் உன் மன விருப்பத்தை. சில இடத்துல அதான் சொல்லுவாங்க, சில புக்ல வந்து நம்மளோட விருப்பம்னு எழுதப்பட்டிருக்குமா. சோ அதை குறிச்சு கர்த்தர் வந்து அந்த இடத்துல நம்மளோட விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னா அதை செய்வாரு, இல்ல அப்படின்னா அதை தடை பண்ணுவாரு. அப்போ சோ அவர்கிட்ட எப்பவுமே என்ன பண்ணணும்னா நம்ம கேட்டுட்டு செய்யணும். சோ அப்படி இது பண்ணும்போது கர்த்தர் நம்மளுக்கு அவர் சொன்ன காரியத்தை செய்து முடிப்பார், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிப்பார். சோ வாக்குத்தத்தங்களை சுதந்திரத்து கொள்றதற்கு அவர் என்னென்ன சொல்றாரோ அதை அப்படியே நம்ம செய்யணும். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோட பேசின உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா, ஆபிரகாம் சொன்னபடியே செஞ்சு முடித்தாங்கப்பா. அதே போல தகப்பனே நீங்களும் ஆபிரகாமுக்கு தகப்பனே பொய்யுரையாத தேவன், நீங்க சொன்னபடியே தகப்பனே ஆவியானவரே அப்பா வானத்தின் நட்சத்திரங்களை போல தகப்பனே ஆவியானவரே அவங்கள ஆசீர்வதிச்சீங்கப்பா, பேரை பெருமைப்படுத்திருக்கீங்கப்பா, ஆவியானவரே மேன்மையோட பண்ணிருக்கீங்கப்பா தகப்பனே ஆவியானவரே. அது மட்டும் இல்லாம அப்பா நீங்க ஆபிரகாமை குறித்து சாட்சி சொல்லியிருக்கீங்கப்பா, அதற்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கூட இருங்க டாடி அப்பா, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே நாங்க கேக்குறோம்.